நாலு பன்னெண்டு பதிமூணு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருக்கிறவங்க எப்போவுமே இந்த கடந்த காலத்தில் நடந்த தவறு அப்படி சொல்லிட்டாரு, இது இப்படி இருந்திருக்கலாம், அப்படி இருந்திருக்கலாம். ஒரு பஸ்ஸில் போகையில் கூட இந்த பஸ்ஸில் ஏறாமல் இந்த பஸ் முன்னாடி போகுது அதில் ஏறி இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி தன்மையுடையவங்களாக அவங்க இருப்பாங்க.
குழப்பங்கள் ஏற்படும்.
குழப்பங்கள் அதிகமாகவே இருக்கும்.
ம்.
அது வந்து உங்களுக்கு எப்பயும் இயல்பாக உள்ளது தான் அவங்களுக்கு. ஸோ இந்த வருடம் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, நாலாம் நம்பர்காரங்களுக்கு பிரத்யட்சமான உதவிகரமான எண் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சூரியனுடைய எண்ணிக்கை தான் வந்து ரொம்ப உதவிகரமான எண்ணிக்கை, அதிர்ஷ்டகரமான எண்ணிக்கையும் கூட.
ம்.
ஸோ அவங்களுக்கு இந்த வருடங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நினைச்சதெல்லாம் நடக்கும். இவங்க நினைச்சது அது அரசு பதவிகளுக்கு இவங்க முயற்சி பண்ணாலும் கிடைக்கும். அதே மாதிரி இவங்க வந்து உணவுல வந்து பார்த்தீங்கன்னா வர்றவங்களுக்கு உணவு வழங்குறதுல இவங்கள மாதிரி ஒரு சிறப்பான ஆட்கள் வீட்டுக்கு வந்தால் அவங்க வீட்டுக்கு போனோம்னா சாப்பிடாம அனுப்பவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க. ஸோ அந்த மாதிரி விருந்தினர் வருகை, அதே மாதிரி விசேஷங்கள், வீட்டு விசேஷங்கள், அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் உண்டு. திருமணமாகாமல் இருக்கக்கூடிய நாலாம் நம்பர்காரங்களுக்கு திருமணமாகும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நிச்சயமாக இந்த வருடம் குழந்தை பேர்களை எதிர்பார்க்கலாம். அதே போல் வந்து ஃபர்னிச்சர் சம்மந்தப்பட்ட தொழில்களில் இருக்கவங்க, அதாவது நாலு கால் சம்மந்தப்பட்டது, நாலு நாளே நாலு கால் சம்மந்தப்பட்டது.
சூப்பர். வீட்டுக்கு தேவையான பொருட்கள்.
ஸோ இந்த மாதிரி தொழில்கள் இருக்கிறவங்களுக்கு உயர்வுகள் உண்டு. ஏற்கனவே இருக்கக்கூடிய கடன்களும் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.